அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் இந்த பதிவில் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்கள் காண்போம் திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு நான்கு மாதங்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யப் போகிறார் அதாவது இந்த வருடம் மகர் ராசி வரை பின்னோக்கி வரமாட்டார் கும்பராசியிலேயே மூன்று நட்சத்திர பாகையை கடக்கிறார் அதாவது புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை வருகிறார் நவாம் கட்டத்தில் ரிஷபராசியிலிருந்து மேசம் மீனவராய் வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சரம் செய்வார் தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மக நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம் நம்முடைய டி செவஞ்சிரஸ் ஸ்டுடியோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆள்பட்ட அழுத்திங்க நன்றி மகம் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பத்தாவது நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேது பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் மக நட்சத்திரத்துடைய அதி தேவதை சுக்கரன் காதல் காமம் கவர்ச்சி கலை எப்போதும் ஆடம்பர வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மக நட்சத்திரம் பெண்பால் கொண்டது விலங்கு வந்து ஆண் எலி வேகம் விவேகம் ஆற்றல் அதிகாரம் கொண்ட நட்சத்திரம் மக நட்சத்திரம் சூரியனுடைய காரகத்துவத்தை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் வந்து மகம் இந்த மக நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஒரு சராசரியான ஐந்து அடி உயரம் இருப்பாங்க அல்லது வழக்கத்திற்கு உயரமாக ஒரு ஏழு அடி உயரம் கூட சாட்டமாக வளரக்கூடிய அமைப்பும் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு மக நட்சத்திரத்தினுடைய விலங்கினம் ஆண் எலி ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதனுடைய விலங்கினத்தினுடைய குணாதிசயங்களை நூற்றுக்கு எண்பது சதவீதம் வெளிப்படும் எலி வந்து என்ன பண்ணும் எலி எப்போதும் தூங்காது சுறுசுறுப்பானது எதையாவது கடித்து கொண்டே இருக்கும் எதையாவது நோண்டிக்கொண்டே இருக்கும் நோண்டும் புத்தி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு கம்முன்னு சிவனேன்னு இருப்பவர்களையும் நோண்டி பார்ப்பது இவர்களுடைய வேலை இவர்கள் வீட்டிற்கு அருகில் பங்காளிகள் இருக்கிறார்கள் என்றால் அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் பங்காளிகளை நோண்டி பார்க்கக்கூடியவர்கள் இவரில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு இவர்கள் நிலத்திற்கு அருகில் பக்கத்து காட்டுக்காரர்களுடைய வரப்பு இருந்துச்சுன்னா அந்த வரப்பை வந்து கொஞ்சம் நோண்டி பார்க்கக்கூடியவர்கள் திருமணத்திற்கு பின் வாழ்க்கை துணையை நோண்டிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் அரசும் சரி அரசு வேலையும் சரி இவர்களுக்கு வந்து ஆர்வம் அதிகரித்து கொண்டே போகும் பதவி கிடைக்காத வரை பதுங்கி இருக்கக்கூடியவர்கள் பட்டம் பதவி கிடைத்து விட்டால் மற்றவர்களுக்கு குடிபறித்து விடுவார்கள் கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள் எலி கொடுத்தா வங்கில் நிற்காது அப்படின்னு வாக்கிய வரப்புகளில் எலி வந்து புடத்தான் வச்சு ஓட்ட போட்டு விவசாய பயிர்களை கடித்து உள்ளே கொண்டு போய் வச்சுக்கோம் கனமழை பெருமழை பொழியும்போது வங்கோடு அடிச்சிக்கிட்டு போயிடும் அது மாதிரி மக நட்சத்திர அன்பர்கள் வசதி இல்லாத போது ஏழ்மையில் இருக்கும்போது சிவனேன்னு கம்முன்னு இருப்பாங்க இவர்களுக்கு வசதி வந்தவுடன் வசதி குறைவானவர்களை கொஞ்சம் நோண்டி பார்க்கக்கூடிய குணம் மக நட்சத்திரக்காரர்களிடம் உண்டு மகர ராசியில் பிறந்தவர்கள் முன்ஜென்ம கர்மா பலனை அனுபவிக்க பிறந்தவர்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஜென்ம புண்ணிய பலனை அனுபவிக்க பிறந்தவர்கள் நீங்கள் வந்து மற்றவர்களை நோண்டும்போது வசதி குறைவானவர்களை நீங்கள் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும்போது புண்ணிய பலன் குறைந்து மக நட்சத்திர அன்பர்களுக்கு பாவ பலன் வந்து சேர்ந்து விடுகிறது பாவம் வந்து சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆயுள் பலம் குறைந்து விடும் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் குடும்பத்திற்கு வீட்டிற்கு தெரியாமல் நோண்டி கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து நிறுத்தினால் நீங்கள் வந்து கேட்டது கிடைக்கும் இப்போ வந்து ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வந்து ஒக்கரம் அடைய போகிறார் சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார் மக நட்சத்திர அதிபதி கேது வந்து இரண்டாவது வீட்டிலே குடும்பத்தை வந்து கிரகணம் பிடித்து கொண்டிருக்கிறார் சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு சிம்ம ராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் இந்த நான்கு கிரக கோச்சார சஞ்சார நிலைகளும் சிம்ம ராசி என்பர்களுக்கு எதிர்பாராத அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்கிறது சனி பகவான் வக்கரமடையும் போது எதிர் வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பளுக்கு சிக்கல் தீரும் பிரச்சனைகள் தீரும் வேதனைகள் தீரும் சோதனைகள் தீரும் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் ஏன்னா குரோதி வருஷம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்து வரை ஸ்தானத்திலே கண்டகச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறான் அதன் பிறகு சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனியாக எட்டாம் வீட்டில் அமர்ந்து அஷ்டம பலனை கொடுப்பார் சிம்ம ராசிக்கு சனி பகவான் சிம்ம ராசியிலும் விருச்சிக ராசியிலும் மீனராசியிலும் கோச்சாரத்தில் வளரும்போது தன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிடும் பிரிந்து போகக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்தி விடுவார் பெரும் வன நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவான் சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே கடத்தரஸ்தானத்திலே வந்து வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சரம் செய்யும்போது கடன் குறையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் இதே நோய் நொடி தொந்தரவு மருத்துவ செலவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கு அதெல்லாம் குறையும் ஏன்னா வந்து ஆறாம் வீட்டின் பலனை வந்து கொடுக்க போகிறார் வீண் விரய செலவுகள் குறையும் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இப்படி இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும் பகையாளி எதிரியால் தொல்லை நீங்கும் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை அன்னியவன்னிய மேலோங்கும் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட்டாகும் உடனே திருமணம் நடக்கும் மக நட்சத்திர இளைஞர்களுக்கு காதல் மலரும் காதல் திருமணம் நடக்கும் புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டு அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம் புதிய நட்பு வட்டம் அதிகரிக்கும் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கூடுதல் சம்பளம் பிரமோசனம் உண்டு நீ நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றங்கள் உண்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயம் மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மகசூலை கொடுக்கப் போகிறது புதிய தொழில் தொடங்கலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் புதுசாக இதை கடை வைக்கலாம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு புதுசாக வியாபாரம் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக நட்சத்திர அன்பர்கள் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் பெரும்பாலும் மக நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவது திசையாக சந்திர திசை வரும் இந்த சந்திர திசையில் தொழில் தொடங்கி கோடான கோடி சம்பாதித்து நூறு பேர் இரநூறு பேர் ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியவர்கள் உண்டு இந்த சந்திர மகாதசை பத்தாண்டுகளுக்குள் பகை போட்டி பொறாமையில் கோர்ட்டு வழக்கு வெள்ளங்கம் நிலபுல சொத்துக்களில் கோர்ட்டு வழக்கு வெள்ளங்கம் போட்டு பெரும்பணத்தை இழந்தவர்களும் உண்டு சந்திர தசை பத்தாண்டு காலம் நடக்கக்கூடியவர்கள் நேர் இழாமட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சனிபுடன் அமர்ந்திருக்கும் போது சந்திர திசை நடக்கக்கூடிய தம்பதியர்கள் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைக்குள் சண்டை போடாமல் சலிச்சிக்காமல் ஒருவருக்கு ஒருவாறு உருள்ன்னு இருக்காம தண்ணி எடுத்து நெருப்பில் ஓர்த்தனா சொர சொரன்னு வரும் அந்த மாதிரி மோஞ்சை வச்சுருக்காம கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும் ஏன்னா வந்து நேர் சனி மட்டிலே அமர்ந்திருக்கும் போது மக நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர திசை நடக்கும்போது சனிக்கும் சந்திரனுக்கும் பழைய சோத்துக்கு மிளகாய் கடிப்பது போல் அப்படியே சுருன்னு இருக்கும் எதைக்கெடுத்தாலும் கோவம் வரும் உடனே வந்து குடும்பத்தில் பிரிவை ஏற்படுத்திவிடும் கணவன் மனைக்குள் சிக்கலை உண்டாக்கும் மற்ற திசா புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லது ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் ராகு திசையில் குரு புத்தியோ அல்லது மற்ற திசைகளில் குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கூடா நட்பு கேடாய் முடிந்து விடும் தகாத பழக்க வழக்கம் கெட்ட சவகாசங்களை மக நட்சத்திர அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது ஏன்னா அஷ்டமத்திலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு வரப்போகிறார் இது வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு ஆறாம் வேட்டையும் பாதிக்கும் ஏழாம் வேட்டையும் பாதிக்கும் எட்டாம் வீட்டில் சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு வரும்போது மக நட்சத்திர அன்பர்கள் சுய ஒழுக்க கட்டுப்பாடு வேண்டும் இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க எப்போதுமே எந்த காலத்திலுமே உங்களுக்கு வசதி ஏற ஏற வசதி குறைவானவர்களை நோண்டி பார்க்காதீங்க நீங்கள் நோண்டி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வசதி ஏறிக்கிட்டே இருக்கும் உங்களுடைய ஆயுள் குறைந்து கொண்டே போகும் இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை ராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு வந்து ஆதாயம் உண்டு பண வரத்து உண்டு பழைய பாக்கி கடனை விடலாம் வழக்கு விலங்க கோர்ட்டு கேஸ்லாம் நீங்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேதுபுகான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து விரயத்தை இயக்கி கொண்டிருக்கிறார் அயன சையன போகஸ்தானம் படுக்கை ஸ்தானம் பெரும்பாலும் சிம்மராசி மக நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து படுத்தால் நன்றாக தோக்கம் வராது ஆயிரத்தெட்டு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கும் விரையச் செலவுகள் அதிகமில்லாமல் பணத்தை சேமித்து கொள்ளுங்கள் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த வக்கரச்சனையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மக நட்சத்திர அன்பர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும் துன்பங்கள் நீங்கும் கஷ்டங்கள் குறையும் பிரிந்தவர்களாம் ஒன்று சேரலாம் இது ஒரு நல்ல காலகட்டம் சிம்ம ராசி மக நட்சத்திர அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமன் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவன் ஜீரோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம்